அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த நாச்சியார் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையை சுருக்கமாக அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இந்த திருப்பாவைக்கு வியாக்கியானம் அருளிச் செய்த அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் என்கிற ஆச்சாரியர் இன்றைய பாசுரம், அதாவது எல்லே இளங்கிளியே என்கிற பதினைந்தாவது பாசுரத்தை திருப்பாவையாகிறது இப்பாட்டிலே என்று ரொம்ப அழகாக சாதித்துள்ளார். இதுதான் திருப்பாவை. இந்த பாசுரத்திலே இருக்கக்கூடிய அர்த்தத்தை சொல்ல வந்ததுதான் திருப்பாவை. மற்ற பாசுரங்கள் எல்லாம் இதற்கு முன் பாசுரங்கள் இதற்கு முன்னுரையாய் அமைந்தன. இதற்கு மேலுள்ள பாசுரங்கள் இதனை விவரிப்பது என்ன அப்படி ரொம்ப அழகாக காட்டியிருக்கிறாள். அப்படி என்ன ஒரு அர்த்தம் இந்த பாசுரத்திலே தெரிவிக்கப்படுகிறது என்னால், உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம், அடியவர்களிடத்திலே, பகவானுடைய அடியவர்களிடத்திலே நாம் எப்படி நடக்க வேண்டும் என்கிற அந்த விஷயம் இந்த பாசுரத்திலே காட்டப்படுகிறது. அது என்ன விசேஷம் என்னால், இது வெறும் வார்த்தையாக இல்லாமல் ஒருவருடைய அனுஷ்டானமாக அந்த அனுஷ்டானம் கொள்ளப்படுகின்றது. கீழே ஒன்பது பாசுரங்களிலே ஒன்பது கோபிகைகளை எழுப்பினார்கள். அங்கே வெளியிலே இருந்தவர்களுடைய வார்த்தை மட்டும்தான் பாசுரத்திலே இருந்தது. உள்ளே இருப்பவள் என்ன சொன்னாள் என்று இந்த வெளியிலே இருப்பவர்களுடைய வார்த்தையை கொண்டு நாம் ஊகித்துதான் அறிய அறிகிறோம். ஆனால் இந்த பாசுரம் அப்படி இல்லாமல் ஒரு சம்வாத ரூபமாய் உள்ளே இருப்பவள் ஒரு வார்த்தை, வெளியிலே இருப்பவள் ஒரு வார்த்தை, மறுபடியும் உள்ளே இருப்பவள் வார்த்தை என்று இப்படி மாறி மாறி செல்கிறது. அதற்கு என்ன காரணம் என்னால், அந்த உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் நானேதான் ஆயிடுக என்கிற லட்சணத்தை ஒருத்தருடைய அனுஷ்டானத்திலே கொண்டு வர காட்ட வேண்டும். அது வெறும் வார்த்தையாக நீயேதான் ஆயிடுக என்று சொல்லிவிட்டால் அது உபதேசமாக போய்விடும். அப்படி உபதேசமாக இல்லாமல் ஒருவருடைய அனுஷ்டானத்திலே அதை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் உள்ளே இருப்பவள் வார்த்தையாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அந்த பாசுரத்திலே இருக்கக்கூடிய அந்த நானேதான் ஆயிடுக என்கிற இந்த வரி அமைந்திருக்கிறது. எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ, சில்லென் அழையேன்மின் நங்கமீர் போதருகின்னேன், வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனைப் பாட பாடேலோரெம்பாவாய்.
கீழ்ப்பாசுரத்திலே பங்கையக்கண்ணானை பாட என்று எழுப்பினார்கள். அது இந்த கோபிகைக்கு அடுத்த வீட்டு கோபிகையை எழுப்பினார்கள். அந்த வார்த்தையை கேட்டு இந்த கோபிகை, உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கோபிகை, அவள் எம்பெருமானை பாட ஆரம்பித்து விட்டாள். இவள் எப்பேற்பட்ட கோபிகை என்னால் அத்தனை அடியவர்களையும் ஒன்று சேர காண வேண்டும் என்கிற ஆசை கொண்ட கோபிகை என்று காட்டுகிறார். இவள் உள்ளே பாட ஆரம்பித்து இருக்கும் பொழுது வெளியிலே இருப்பவர்கள் இவளை பார்த்து, இன்னுமா நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய், எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ என்று சொன்னார்கள். அத்தனை பேரும் வந்தாகிவிட்டது, இன்னும் நீ மட்டும்தான் உறங்கிக் கொண்டிருக்கிறாய், இன்னுமா நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று சொன்னார்கள். ரொம்ப ரொம்ப அபிமானத்தாலே, எல்லாரோட ரொம்ப சின்னவள், அதனால் எல்லேன்னு சொன்னார்கள். இளங்கிளியே, கிளி போலே பசுகு பசுகு என்று ரொம்ப பசுமையாக இருக்கக்கூடியவள், அதனாலே இளங்கிளியேன்னு சொன்னாள். இன்னும் உறங்குதியோ, எல்லாரும் எழுந்து வந்தாகிவிட்டது, நீ மட்டும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று சொன்னார்கள் என்று எழுப்பினார்கள். இதில் இவர்கள் சொன்ன வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையுமே அவளுக்கு, உள்ளே இருப்பவளுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்திவிட்ட வார்த்தைகளாக மாறிவிட்டன. முதலிலே எல்லே அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பெருமா அடி, என்னுடைய தோழி, என்னடி என்ன அர்த்தம், அவ்வளோதான். இவள் என்ன பார்த்தாள், கீழே ஒத்தொத்தரையும் எழுப்பும் பொழுது எப்படியெல்லாம் எழுப்பினீர்கள்? நாயக பெண் பிள்ளாய், கோதுகலமுடைய பாவாய், மாமான் மகளே, அருங்கலமே, கோவலர்தம் பொற்கொடியே என்னெல்லாம் நல்ல உயர்ந்த வார்த்தையை சொல்லி எழுப்பினீர்கள். ஆனால் என்னிடத்திலே வரும்பொழுது அத்தனை வார்த்தையும் உங்களுக்கு தீர்ந்து விட்டது. வெறும் எல்லே அடி என்று இந்த வார்த்தை தான் மிஞ்சியது. அதுக்கு மேலே இளங்கிளியேன்னு சொன்னார்கள். அதுவும் ரொம்ப பசுக்கு பசுக்குன்னு இருக்கிறாய் என்று சொன்னார்கள். அதுவும் இவளுக்கு கோபம் வந்து விட்டது. என்ன கோபம்னா, ஏதோ நீங்கள்லாம் தான் கண்ணனை பிரிந்து வாடிக்கொண்டிருக்கிற மாதிரியும், நான் ஆற்றுல சுகமாக நன்னா படுக்கையிலே உறங்கி கொண்டிருக்கிற மாதிரியும் நீங்கள் நினைக்கிறீர்கள். உண்மையாக கண்ணனை பிரிந்து நானும் ரொம்ப வாடி இருக்கிறேன். அதனால் என்னை பார்த்து, வாடி இருப்பவளை பார்த்து கிளியை போலே ரொம்ப பசுக்கு பசுக்குன்னு இருக்கிறாய் என்று சொன்னால் அதுவும் அவளுக்கு கோபம் வந்து விட்டது. இன்னம் அப்படின்னு சொன்னால் அதுவும் அவளுக்கு கோபம் வந்து விட்டது. இன்னுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னமோ பொழுது விடிஞ்சு பத்து மணி ஆயிடுத்தானே, இன்னும் அதிகாலை பொழுது தான், இப்பொழுது தான் பொழுது விடிய ஆரம்பிக்கிறது, நான் என்னமோ ரொம்ப ரொம்ப நாழி தூங்கினா போலே இன்னுமா தூங்கி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறீர்களே, அந்த இன்னம்ன்ற வார்த்தை அதுவும் அவளுக்கு கோபம் வந்து விட்டது. அதுக்கு மேலே உறங்குதியோ, ரொம்ப சாதாரண வார்த்தை, இன்னுமா தூங்குகிறாய் அப்படின்னு வார்த்தை. உங்களுடைய மாமா பொண்ணை சொல்லும் பொழுது எப்படி சொன்னீர்கள்? தூபங்கமழ துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே, நல்ல கௌரவமான வார்த்தையால் அவளுக்கு அவளுடைய உறக்கத்தை சொன்னீர்கள். ஆனால் என்னிடத்தில் வரும்பொழுது எல்லாமே மட்டமான வார்த்தை, எல்லேன்னு சொல்ல வேண்டியது, இளங்கிளியேன்னு சொல்ல வேண்டியது, இன்னும்னு சொல்ல வேண்டியது, உறங்குதியோ என்ன இது என்ன வார்த்தை, என்னை பார்த்து இப்படி ரொம்ப வார்த்தையை சொல்லிவிட்டீர்களே அப்படின்னு சொல்லி அவள் என்ன பதில் சொன்னாள்? சில்லென்றழையேல் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். ரொம்ப என் மேல் சள்ளென்று விழாதீர்கள், இதோ நான் வந்துவிட்டேன். ரொம்ப ஒரு கடுமையான சொற்களால் என்னை நீங்கள் அழைக்காதீர்கள் என்ன அவள் சொன்னாளாம். யார்? உள்ளே இருப்பவள் சொன்ன வார்த்தை. உடனே உள்ளே இருப்பவள் சொன்ன வார்த்தையை கேட்டு வெளியிலே இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு இப்போ கோபம் வந்து விட்டது. ஐயோ, நாங்கள் என்னம்மா வார்த்தை சொல்லிட்டோம், உன் மேலே இருக்கக்கூடிய ஒரு அபிமானத்தினால, எங்க என்னுடைய ரொம்ப ஒரு உரிமையினாலே எல்லே இளங்கிளியேன்னு சொன்னோம், இது என்னமோ நாங்கள் பெரிய தவறான வார்த்தையை உபயோகித்து விட்டார் போலே, நீ சில்லென்றழையேல் மீன் நங்கமீர் போதருகின்றேன் என்று சொல்லுகிறாயே, நீ ரொம்ப வாயாடி. வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், நீ ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடியவள் என்று, அதிலே ரொம்ப நீ வல்லவள் என்று எங்களுக்கு இன்னைக்கு இல்லை என்னைக்கோ தெரியும். பண்டே உன் வாயறி, ரொம்ப நாளாக நீ கடுமையான சொற்களை பேசக்கூடியவள் என்று தெரியும்னு சொன்னான். உடனே உள்ளே இருப்பவள் இப்போ சும்மா விடுவாளா? அப்படி சொன்ன உடனே யார்? நானா வல்லை, நானா கடுமையாக பேசக்கூடியவள், நீங்கள்தான் வல்லீர்கள், வல்லீர்கள் நீங்களே. நான் நான் மட்டுமா வல்லை, நீ வல்லை. நம்ம குழந்தைகள்லாம் சொல்லுமே, நீ வல்லை, உங்கள் அம்மா வல்லை, உங்கள் பாட்டி வல்லைன்னு வல்லீர்கள் நீங்களே என்று சொன்னாள். ஆனால் சொன்ன பிற்பாடு ஒரு க்ஷணம் யோசித்து பார்த்தாள். ஐயோ, அடியவர்கள் அத்தனை பேரும் நம்முடைய இல்லத்தின் வாயிலே வந்து நிற்கிறார்களே, அவர்களை நாம் அப்படியே வந்து விருந்தோம்பல் செய்து அவர்களை வரவேற்று நாம் அவர்களுக்கு வேண்டியதை செய்ய வேண்டியிருக்க, அவர்களோடு நாம் இப்படி வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறோமே, என்ன சொல்லிவிட்டார்கள் நம்மை? வல்லை உன் கட்டுரைகள்னு சொன்னார். அது உண்மையா பொய்யான்னு இருக்கட்டும், பொய்யாகவே இருந்தாலும் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் நம்மீது இல்லாத குற்றத்தை ஒருவர் ஏறிட்டாலும் அதற்கு இசைகைதான் மிக உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவர் லட்சணம். அதனால் நாம் இசைந்து விட்டு போவோமே என்று வல்லீர்கள் நீங்களே என்று சொன்னவள் உடனே என்ன சொன்னாள்? நானேதான் ஆயிடுக, ஐயோ என்னுடைய தவறுதான், என்னுடைய தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னாளாம். உடனே எப்பொழுது அவள் உணர்ந்தாளோ, தவறை உணர்ந்தாளோ, உடனே என்ன சொன்னார்கள்? ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, நீ வேகமாக வந்து விடு, உனக்கென்ன தனி வழின்னு கேட்டா. எல்லாரும் போந்தாரோ, நேத்தி வரேன்னு சொன்னாளே அத்தனை பேரும் வந்தாகி விட்டதா? போந்தார் போந்து எண்ணிக்கொள், நீயே வந்து பார்த்து ஒத்தொத்தரையும் தொட்டு பார்த்து வந்து விட்டார்களா இல்லையா என்று நீயே பார்த்துக்கொள். நாம் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம்? வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை, குவலயாபீடம் என்கிற வலிமையான யானையை கொன்ற கண்ணபிரான் மாத்தாரை மாத்தழிக்க வல்லான், விரோதிகளை எல்லாம் அவன் பூண்டோடு அழிக்கக்கூடியவன், அவனை மாயன், ரொம்ப ஆச்சரியமான சேட்டிதங்களை எல்லாம் செய்யக்கூடிய கண்ணபிரான், அவனை நாம் எல்லோரும் சேர்ந்து பாடுவோம் வா என்று இந்த பாசுரத்திலே கடைசியாக ஒரு கோபிகையை எழுப்பினார்கள். அடுத்தது எல்லோருமாக சேர்ந்து கண்ணபிரானுடைய திருமாளிகைக்கு சென்று அங்கே கோயில் காப்பான் வாயில் காப்பான் அவர்களிடத்திலே அனுமதியை பெற இருக்கின்றார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.